தினம்தோறும் நிறைய சாப்பிடணும்னு கூட கிடையாது. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பார்லி அரிசியை நல்லா ஊற வைத்து கஞ்சி மாதிரி நம்ம காய்ச்சிக்கணும். ஸோ இதில் வந்து சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு இது எல்லாமே சேர்த்து உப்பு ரொம்ப குறைவாக சேர்த்து ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு ஸோ சேர்த்து காலையில் இதை சாப்பிட்லாம். நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னென்னா, காலையில் இந்த பார்லி கஞ்சி மட்டும் சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் இப்படியே விட்டுறலாமா, அதுக்கப்புறம் டேரெக்டாக லஞ்ச் போகலாமா? அந்த மாதிரி இல்லாமல் ஸோ பார்லி கஞ்சி குடிச்சிட்டு ஒரு இரண்டு மணி நேரத்தில் உங்களுக்கு பசி எடுத்ததுன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஏதாவது நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உணவு முறைகளில் மாற்றம் கொண்டு வரணும். நிறைய பேர் வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொன்னோடனே எல்லா உணவுமே அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போது உணவு வந்து சாப்பிட்றதே கிடையாது. அப்போது அதிகமான உடல் எடை இழப்புன்றதும் ஏற்படும். அப்போது நம்ம எதையெல்லாம் தவிர்க்கணுமோ அதை தவிர்த்துட்டு சேர்க்க வேண்டிய உணவுகளை வந்து நம்ம உணவில் சேர்த்து நிறைய சாப்பிட்டுட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது உடலில் நிறைய ஆரோக்கிய பலன்கள் வந்து நமக்கு உருவாக ஆரம்பிக்கும்.